நமஸ்காரம் சுவாமிஜி. இந்த மாதிரி நாங்கெல்லாம் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த இந்த வெக்கேஷனை வந்து நாங்கள் எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துறது? ஸோ அதுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் மாதிரி தரையில சுவாமிஜி? நன்றி சுவாமிஜி.
ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குமா நீ இந்த கேள்வி கேட்டதுக்கு. நீ மட்டும் தனியாக நல்லா இருக்கணும், நல்லா சிந்திக்கணும் அப்படின்னு நினைக்காம உன்னை சேர்ந்தவங்களையும் உனது வளர்ச்சியில் சேர்த்து கொள்வதற்கே இதுதான் தேசபக்தி. இதுதான் நம்ம ஒவ்வொரு இளைஞனும் கற்றுக்கொள்ள வேண்டியது. நல்லா யோசிக்கிறதுக்கு விடுமுறையில் ஒரு சிம்பிளான ஒரு ப்ராஜெக்டை நான் தர்றேன். உங்கள் ஊர் பக்கத்தில் இல்லை உங்கள் ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல தோட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் போங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி இதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு கணக்கு வச்சுங்க. எவ்வளோ மரங்களோட பெயர் உங்களுக்கு தெரியும், அந்த மரத்தோட பயன்பாடு என்ன, தன்மை என்ன, அது எத்தனை வருஷம் வளரும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும் என்றால் அவர்களிடம் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதன் பிறகு ரொம்ப முக்கியமாக ஒன்று செய்யணும். ஒவ்வொரு மரத்திற்கும் கீழும் ஒரு ஐந்து நிமிடமாவது போய் நீங்கள் உட்காரணும். உட்கார்ந்து ஒரு கணம் நினைத்து பாருங்க, எவ்வளவு வெயில் இப்போ இருக்கு. அந்த வெயிலை வந்து அதை தாங்கி கொண்டு நமக்கு நிழல் தரக்கூடிய அந்த மரங்களை ஒரு கணம் தொட்டு பாருங்க. மரியாதையோடு பாருங்க, அன்போடு பாருங்க. நம்மில் எத்தனை பேருக்கு அந்த வெயிலை தாங்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேர் மழையை தாங்க முடியும், காற்றை எதிர்த்து நிற்க முடியும்? ஆனால் இது எல்லாவற்றையும் தாங்கி நின்று நமக்காக நிழலும் மற்ற பல்வேறு விதமான பொருள்களை நமக்கு தரக்கூடிய அந்த மரங்கள், அவர்கள் வெறும் மரங்கள் கிடையாது, தியாகசீலர்கள் என்பதை நினைத்து அவர்களை தொட்டு பாருங்கள். ஒரு குழந்தையை தடவுவது போல் மெல்ல தடவி பாருங்கள். தாத்தா பாட்டி அவங்களுடைய கையை பிடித்து கொண்டு நீங்கள் எவ்வளவு அன்பாக பழகுவீர்களோ அது மாதிரி ஓ மாமரம், வாழை மரம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே தொட்டு பாருங்கள். இது எல்லாமே தியாகசீலர்கள். எப்படி நம்ம நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தார்களோ அந்த தியாகசீலர்களை நாம் எப்படி வணங்குகிறோமோ போற்றுகிறோமோ அதே மாதிரி நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த தியாகசீலர்களான இந்த மரங்களை நாம் மதிப்போம். அதன் பிறகு உனக்கு நல்ல தெரிஞ்ச மரங்களை பற்றிய அறிவை பிறரோடு பகிர்ந்து கொள். அதே மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நீ கற்றுக்கோ. நீ சாப்பிட்றது காய்கறிகள், பூக்கள் எல்லாமே மரங்கள் தருபவை தானே. அந்த மரம் எவ்வளவு பெரிய உபகாரம் நமக்கு செய்கிறது. அதை ஒரு கணம் நினைத்து பாருங்கள். குறிப்பாக மூணு விதமான மரங்கள், எல்லா மரங்களும் உயர்ந்தவை தான். மூன்று விதமான மரங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று கருவேல மரம், ரெண்டு தேக்கு மரம், மூன்று தென்னை மரம். இந்த மூன்றையும் நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த மூன்றும் நமக்கு பல பாடங்களை சொல்லித்தருது. இரண்டும் மூன்றும் வளர இடத்துல முதல் மரத்திற்கு வேலை கிடையாது, அது அங்கே வளராது. ஏன்னா ரெண்டு மரங்கள்ல ரெண்டு விதமாக இருப்பாங்க. One time use, life time use. One time மட்டும் பயன்படும் கருவேல மரம் உனக்கு காட்டும் செய்தி என்ன தெரியுமா? கருவேல மரம் நீ பார்த்துருப்ப, முள்ளு முள்ளாக இருக்கும், அப்படியே நேராக வளராது, பக்கவாட்டில் வளரும். அதை பார்த்தோம் அப்படின்னா அது வந்து திடீர்னு யாருமே விதைத்திருக்க மாட்டார்கள், தானாக வளரும். அது வளர்கிற இடத்துல செடி கொடிகளை வளர விடாது, அதான் கொடுமை. அங்கு வளர்ந்த இடத்துல வந்து காடு மாதிரி அப்படியே படர்ந்து வளர்ந்து விடும். புது மரங்களை வளர்க்க வேண்டும் என்றால் இதை வெட்டி சாய்த்தால் தான் வளரும். கருவேல மரம் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? கருவேல மரம் சொல்லுது, மதுமிதா, நீயும் என்ன மாதிரி ஆயிடாதம்மா. என்னை யாரும் பெருசாக மதிக்கிறதே இல்லை, கவனிக்கிறதே இல்லை, ஒரு சொம்பு நீர் கூட எனக்கு யாரும் விடுவதில்லை, காட்டு செடி அப்படின்னு அப்படியே விட்டுடுவாங்க. நானும் வளர்றப்போ நேராக வளர மாட்டேன், இந்த பக்கம் அந்த பக்கம், முன் பக்கம் பின் பக்கம், இப்படி என்னுடைய வளர்ச்சி எல்லாமே திசை மாறி மாறி வளரும். கோணல் மாணலாகத்தான் நான் எல்லா பக்கமும் வளர்கிறேன். அதனால் நான் வந்து வீட்டை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு தூணாகவோ மக்கள் அமரக்கூடிய ஒரு பெஞ்சாகவோ நான் மாற முடிவதில்லை. என்னுடைய பயன்பாடெல்லாம் ஒரு முறைதான். அவசரத்துக்கு சமைப்பதற்கு அடுப்பு எரிவதற்கு மட்டும் நான் பயன்படுவேன். அப்போது தான், அது மட்டும் இல்லை, நான் எரியும் போது புகையை நிறைய வெளியே விடுவேன். அதனால் எல்லாரையும் அழ வைப்பேன். என்னை யாருக்கும் பிடிக்காது. எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒரு பிடி சாம்பலாக மண்ணோடு மண்ணாக போய்விடுவேன். மதுமிதா, இப்படி இந்த கருவேல மரம் உன்னிடம் கதறுவதை நீ நீ கேட்கிறாயா? அடுத்து தேக்கு மரம் சந்தையில் பெரிதாக விலை போகக்கூடியது. தேக்கு மரத்தோட விலையெல்லாம் தெரியும். பணக்காரங்கெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இந்த மரத்தினாலான மேஜை, நாற்காலி, கட்டில், தொட்டில் நிறைய வாங்குவாங்க. அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. தேக்கு மரம் எப்படி வளருது? அது வளரும் போது அதன் கிளைகள் பக்கவாட்டில் வளர்ந்தாலும் அதை வளர்க்கக்கூடிய தோட்டக்காரர் அந்த கிளைகளை எல்லாம் கழிச்சுக்கிட்டே வந்துடுவார். அதனால தேக்கு மரம் நேராக, உயரமாக, தடிமனாக வளர்கிறது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்? அது இங்கும் அங்கும் வளரும் போது அந்த மரத்தினால், அந்த தேக்கு மரத்தினால் பயன் இருக்காது. அது மாதிரி மனுஷனும் நீங்களும் நானும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேக்கு மரம் செய்யக்கூடிய ஒன்றை அதுவாக செய்யவில்லை இருந்தாலும் அதற்கு செய்யப்படும் ஒன்றை நாம் நமது மனதிற்கு தர வேண்டும். அந்த பயிற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். படிக்கும் போதோ அல்லது பெரிய காரியம் ஏதாவது நீ செய்கிற, ஒரு ஓவியம் வரைகிற, அல்லது ஏதாவது நீ நல்ல விதமாக போய் கிரிக்கெட் விளையாடுற, இல்லை ஃபுட்பால் விளையாடுற, இல்லை யோகா கற்றுக்கிற, ஏதாவது ஒன்று செய்யும் போது சோம்பேறித்தனம் இல்லாமல் உன்னுடைய கவனம் கண்ட மாதிரி போகக்கூடாது. திசை திரும்பி போகாமல் உன்னுடைய கவனத்தை நீ பாதுகாக்க வேண்டும். அடுத்து அங்கும் இங்கும் சுற்றுவது போன்ற அல்ப ஆசைகளில் உனது கவனம் தடுமாறக்கூடாது. பொழுதுபோக்குகளே டிவி, சினிமா, ஊர் சுற்றுறது, ஒரு கதை பேசுறது, எந்த விதமான பயனும் இல்லாமல் வெறுமனே இருக்கக்கூடிய அது போன்ற வாழ்க்கையிலிருந்து, அந்த கவன சிதைவிலிருந்து நாம் வர வேண்டும். எப்படி? நம் நாம் தான் தேக்கு மரம், நம்முடைய மனது தான், நம்முடைய திட சங்கல்பம் தான் அந்த தோட்டக்காரர் போன்று பக்கவாட்டு வளர்ச்சியை வெட்டி கொண்டே போகக்கூடிய அந்த மனிதராக நாம் தான் இருக்க வேண்டும். இளைஞர்களும் யுவதிகளும் எல்லாருமே தங்களை தாங்களே தேக்கு மரங்களாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். நீ வாழ்க்கையில பெருசா வளர்வதற்கு குறுக்கு வளர்ச்சியை நாடக்கூடாது. குறுக்குத்தனமான எண்ணங்கள் வரும்போது தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். வாலிப வயசுல வலிமையுடன் சாதனை செம்மல்களாக வளர்வதற்காக கவனச்சிதைவு என்ற பக்கவாட்டு வளர்ச்சியை வெட்டிவிட வேண்டும். இதெல்லாம் செய்வீங்களா தம்பி தங்கைகளா? மூணாவது, உலகத்திலேயே மிகச்சிறந்த மரங்களுள் ஒன்று தென்னை மரம், வாழை மரம் போன்றவையெல்லாம் மிகச்சிறந்தவை. நம்மிடம் அவை எதிர்பார்ப்பதெல்லாம் கொஞ்சம் அன்பும் கொஞ்சம் ஈடுபாடும் இருந்தால் போதும், அது அவ்வளவு காய் கனிகளை நமக்கு தந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் எல்லோருக்குமே தென்னை மரத்தை பார்க்க, தென்னை மரம் மாதிரி ஒரு அற்புதமான அரிய நமக்கு பரிச்சயமான மரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. கோவிலில் பூஜை செய்யணுமா, வீட்டில் பூஜை செய்யணுமா, தேங்காய் இருக்கும். யாருக்காவது உடம்பு சரியில்லையா, பலவீனமாக இருக்கா, இளநீர் கொடுப்பாங்க. தோட்டத்தில் வேலி கட்டணுமா, தென்னம்பாளை தேவைப்படும். வீட்டின் பாரத்தை நானே தாங்குகிறேன் அப்படின்னு வீழ்ந்த தென்னை மரம் கூட நம்முடைய வீட்டிற்குள்ளே வந்து தூணாக நின்று நம் வீட்டை பாதுகாக்கும். எவ்வளவு உயர்ந்த விஷயம் இதெல்லாம். மூதுரை ஔவை பாட்டி எழுதின ஒரு ஒரு அருமையான நூல். அதுல நன்றி ஒருவர்க்கு செய்த கால் என்றும் தொடங்கும் பாடலில் நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால், நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் என்ற வரிகள் மனித வாழ்க்கைக்கு வாழ்வு முறைக்கு உதாரணமாக தென்னையை காட்டுகின்றன. தென்னை மரம் தான் தான் நிலத்திலிருந்து ஏற்ற நீரை அப்படியே திருப்பி தரவில்லை, மாறாக சுவையான இளநீராக, அதுவும் எப்படி தனது தலையில் வைத்துக்கொண்டு அதை தகுதியான ஆட்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்ல, அந்த இளநீர் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது. உன்னோட உடம்புல இருக்கக்கூடிய ஒரு திசு, அந்த திசுவை எடுத்து வெளியில எடுத்த உடனே அது செத்துவிடும். அந்த திசு செல் செத்து போயிடும். ஆனா அந்த உடம்பில் உள்ள அந்த செல்லினை அதை எடுத்து இளநீரில் போட்டோம் என்றால் உடம்பில் எப்படி அந்த செல் வளர்கிறதோ அதே மாதிரி தான் இளநீரிலும் அது வளரும். இளநீர் என்பது எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தென்னை மரத்திலும் பக்கவாட்டு வளர்ச்சி இருக்கு. இந்த பக்கம் வளரும், அந்த பக்கம் வளரும், மட்டையாக நிறைய வளரும். ஆனா அந்த மட்டை கூட, அந்த பக்கவாட்டு வளர்ச்சி கூட எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த தென்னம் மட்டையால தான் குடிசைக்கு கீற்று வேயலாம், நிழல் தரும் கொட்டகை அமைக்கலாம். அவ்வளவு ஏன், யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அந்த உடம்பை மரியாதையுடன் மயானத்திற்கு அனுப்புவதற்கு தென்னம் ஓலை தான் பாடையாக நமக்கு பயன்படுகிறது. நாம் சொல்கிறோம் கவனச்சிதைவு, இளைஞர்களின் கவனச்சிதைவு, கவனமின்மையை நாம் பக்கவாட்டு வளர்ச்சி, குறுக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் தென்னை மரத்தில் அந்த வளர்ச்சி கூட, அந்த பக்கவாட்டு வளர்ச்சி கூட, தேக்கு மரத்தில் பக்கவாட்டு வளர்ச்சி பயன்படாது. ஆனால் தென்னை மரத்தில் பக்கவாட்டு வளர்ச்சி வந்தால் கூட அதுவும் மக்களுக்கு பயன்படுகிறது. உயரமாக வளரும் போது பக்கவாட்டில் வளர்ந்தா கூட பயனுடையதாக இருக்கிறது. இது தென்னை மரம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மல்டி டாஸ்கிங் கெப்பாசிட்டி. அதனால் தம்பி தங்கைகளா, இது மாதிரி நீ ஒவ்வொரு மரத்தோட சிறப்பம்சத்தையும் கவனித்து பார்த்து தேடி தேடி அதை குறிப்பெடுத்து கொண்டு பதிவு செய்து கொண்டு உனக்கு தெரிந்ததை நீ பிறருக்கு சொல்லி பிறரிடமிருந்து நீ கற்று அதெல்லாம் செய்தோம் என்றால் உங்களுடைய விடுமுறை முறையான விடுமுறையாக இருக்கும். ஓரிரு வாரங்களிலேயே அபரிமிதமான விஷயம் நமக்கு தெரிய வரும். இயற்கையை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த இயற்கைக்கும் நமக்கும் எவ்வளவு நெருங்கிய உறவு இருக்கிறது. அந்த உறவை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் இயற்கை நமக்கு எவ்வளவு அருமையான அற்புதமான விஷயங்களை தந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் நமக்கு புரியும். அதோட மனித நிலையில் நாம் எப்படி இருக்கோம்? அதிக பயன்பாடு இல்லாத கருவேலம் அது மாதிரி நாம் இருக்க போறோமா, அல்லது தேங்கி தேங்கி வளரும் தேக்கு மரங்களாக நாம் இருக்க போகிறோமா? இல்லைன்னா நன்கு வளர்ந்து அடி முதல் நுனி வரை எல்லோருக்கும் பயன்படும் அற்புதமான தென்னை மரங்களாக நாம் இருக்க போகிறோமா? இது இதை நாம் குறித்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் நான் வாழ முடியும் என்ற ஒரு திட சங்கல்பம் நமக்கு இருக்க வேண்டும். நல்லது மதுமிதா, எத்தனையோ பேர் விடுமுறையை வந்து விரயமாக்கி கொண்டு ஊர் சுற்றி கொண்டு அப்பா அம்மாவுக்கு வீண் செலவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்ல பிள்ளைகளாக, நல்ல மாணவ மாணவிகளாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் நிறைய நன்மை உனக்கு கிடைக்கும். ஆனந்தமாக நீங்கள் எல்லோரும் இருப்பீர்கள். அப்படி நீங்கள் எல்லாருமே இருக்க வேண்டும் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை பிரார்த்தனை செய்து கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.